வணக்கம். மஞ்சள் ஸ்கிரீன் தயாரிப்பில் காடுவெட்டி என்ற திரைப்படம் உண்மையின் உருவமாக, உழைப்பின் சரித்திரமாக எடுக்கப்பட்ட அண்ணன் சோலை ஆறுமுகம் அவர்களின் வழியாக மாவீரன் வாழ்க்கை வரலாறு, அதில் இந்த இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் வெள்ளித்திரையில் வெளியே முகத்தை காட்டுவோம். இது பெண் பிள்ளைகளை பெற்ற அத்தனை சமுதாய மக்களும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. அதாவது காடுவெட்டி அப்படி என்ற பெயரை மற்றவர்கள் அரசியலுக்காக தவறாக பயன்படுத்துகிறார்கள். ஒரு இஸ்லாமியராக, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் இதை மாறுதட்டி சொல்கின்றோம். காடுவெட்டி பெயரை என்ன கடவுளுக்கு நிகரான இந்த ஜே குரு என்ற பெயர் நிலைத்திருக்கும், என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கும். இதை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் நடித்துள்ள அத்தனை சமுதாய மக்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக இயக்குனர் சோலை ஆறுமுகம் அவர்.